Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் பல முக்கியமான விஷயம் பேச போறோம். அதற்காக மூத்த பத்திரிகையாளர் NAACHI SELVARAJ அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
விஜய் அரசியல், வீக்கெண்ட் அரசியல்னு போட்டோம்.
ம்.
அன்னைக்கு வந்து நானும் கோட்டீஸ்வரனும் பேசியிருந்தோம். விஜய் அரசியல் வந்து வேற லெவலில் இருக்குது, தாறுமாறாக இருக்குது. அதுக்கு ஒருத்தன் போட்டிருக்கான் கீழே, நீங்கள் என்ன லாட்டரி டிக்கெட் இருந்து வாங்கிட்டீங்களா?
ம்.
ஒரு ஆதரவாக போட்டால் விமர்சனம் பண்ணாலும் வர்றீங்க, ஆதரவாக போட்டாலும் பண்ணீங்க.
ம்.
சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது விஜய்க்கு வந்து கிட்டத்தட்ட அரசியல் அறிவு மிக கம்மி அப்படிங்கிறத வந்து தன்னோட செயல்பாடுகள் மூலம் நிரூபிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்கிறேன். அதாவது பிரச்சாரத்து கூட்டத்துக்கு அனுமதி வாங்கிட்டு இப்போ அரசு கிட்ட பிரச்சார போலீஸ் கிட்ட அனுமதி வாங்குறாரு. ஆனால் அவர் நடத்துறது என்னமோ அணிவகுப்பு அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
ரோட் ஷோ.
அணிவகுப்புங்கிறவங்களுக்கு வந்து பர்மிஷனே தரல அப்படிங்கிறத. அதாவது ஒரு விமான நிலையத்தின் திருச்சி விமான நிலையத்திலிருந்து வராரு, அங்கிருந்து வெளியே வர்றதுக்கே 45 நிமிஷம் 50 நிமிஷம் ஆகுது. ஸோ அவர் புரோட்டோக்கால் பிரகாரம் வந்து அதிலே தோத்துறாரு. அங்கே ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, கட்சிக்காரங்கிட்டெல்லாம் போய் அங்கே எங்கே பிரச்சார கூட்டம் பாயிண்ட் இருக்கோ அங்கே ஒன்று நிற்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஒரு கட்சிக்கு அதுதான் மரியாதை. ஆனால் அதே சமயத்தில் வந்து ஏர்போர்ட்லேயே வந்துட்டு அந்த அணில்கள்னு கூட சொல்கிறது கூட கொஞ்சம் நல்லா இருக்குது. உன்னை அவங்க குரங்குன்னு தான் சொல்லணும், அந்த அளவுக்கு தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா ஒருத்தர் கூட ஒரு கட்டுப்பாடு, ஒரு உன் நண்பனை சொல்லு, நீ உன்னை பற்றி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி, உன் தொண்டர்களை பற்றி சொல்லு, உன்னை பற்றி தலைவனை பற்றி சொல்கிற அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் அணிவகுப்பு தான் நடத்துகிறாரு. அப்போ அந்த 4000 பேர் கூட வராங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து அந்த 4000 பேர் அந்த பாயிண்ட் வரைக்கும் வரான். அப்போ அவங்க என்ன இருக்குது, கூட்டம் கூட இருக்கு
ஏன்னா முன்னாடி நடக்க வச்சதுனால தான் இந்த பஸ்ஸு போக முடியாது. இவர் தானே கொஞ்சம் விலகி போக, இந்த பக்கம் வராதீங்கன்னு சொன்னால் பஸ் அந்த நேரத்துக்கு போயிட போதில்ல.
அங்கே.
திருச்சியில் எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாமல் கதறி இருக்கிறாங்க. முக்கியமான பெரியவங்களை கூட்டிட்டு நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க.
ஒரு கட்சி தலைவனுங்கிற வந்து ஒரு இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு போகிற, சென்னையிலேருந்து ஒரு ரிமோட் ஏரியாவுக்கு போகிறோம், மற்ற மாவட்டத்துக்கு போகிறோம் அப்படின்னா முதல்ல மாவட்ட செயலாளர்கிட்ட கூப்பிட்டு அது கண்டிஷன் சொல்லணும். இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி சூழ்நிலையில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். மாநில நிர்வாகிகள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், அதை மதித்து நடக்கணும். எதுவுமே இல்லாமல் தான் கட்சி ஒரு புது கட்சி அப்படிங்கிறதுக்காக எல்லாமே தப்பாக இருந்துச்சுன்னா அது என்ன சொல்கிறது? அதே சில ரைட்டாக பேசுறதுக்கு வந்து அதை கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு சில யூடியூபருங்கிற பேரில், ஜேர்னலிஸ்டுங்கிற பேரில் யூடியூபர் வந்து அவங்களுக்கு கை பைசா கொடுத்து பேச வைக்கிறது, இதெல்லாம் ரொம்ப இல்லை இல்லை.
இல்லை, அதுதான் நான் கேட்கணும்னு நினச்சேன். நிறையா பேர் தங்களை வந்து ஜேர்னலிஸ்ட்டு பிறக்கும் போதே பேனா ஒரு கையில் பேடோட பிறந்த மாதிரியும், பக்கத்தில் நின்று பார்த்தா மாதிரி பிஎம் ஆஃபீஸில் போனேன், சிஎம் ஆஃபீஸில் போனேன், நேற்று அவர்கிட்ட பேசுன்ற மாதிரி இப்போ விஜய் வந்து நெருப்பில் நீந்துறாராம். சுனாமியில் ஸ்விம்மிங் போட்ட மாதிரி நெருப்பில் நீந்துறாரு.
அதாவது
விஜயை பார்த்து எல்லாரும் பயந்துட்டாங்க அப்படின்னு போட்டு ஒரு விஜய் வந்து சோசியல் மீடியாக்களுக்கு பணத்தை இறைக்கிறார் போல இருக்கு.
அதாவது இப்போ தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்ததுனால வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டுங்கிறத வந்து அழிச்சிட்டு யூடியூபர் தான் சொல்கிறது, அதுதான் வந்து முதல் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போயிட்டுருக்கு.
இறக்கிறார்ல, இறக்கிட்டு இருக்கிறாரு.
யூடியூபர் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட அந்த சுற்றி இருக்கிற பகுதியில் இருக்கிற மக்கள், அவரோட சேர்ந்தவங்க, அதை மட்டும்தான் பார்ப்பாங்க. பெரும்பான்மையான மக்கள் வந்து படிக்கிறது அச்சு ஊடகத்திலேருந்து போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் தான் நேர்மையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அது மாதிரி இது போயிட்டுருக்கு. ஸோ வந்து ஊடகத்தில் இருக்கிறவங்க, யூடியூப்பில் இருக்கிறவங்களை வந்து என்ன வேணாலும் பேசலாம், ஒரு வரமுறை இல்லாமல் என்ன வேணாலும் சொல்லலாம். நாளைக்கே விஜய் ஆட்சி பிடிச்சிருவார், அவ்வளோ பர்சன்ட் வாங்கிடுவார், இவ்வளோ பர்சன்ட் வாங்கிடுவார் பேசுகிறதெல்லாம் கரைக்குதவாது, கரை சேராது அப்படிங்கிறத நம்மளோட எண்ணமாக இருக்குது. இதுதான் உண்மையும் கூட. விஜய் வந்து எந்த அளவுக்கு அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு 20% வாங்குவாருன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிஜிட் 7% வாங்குவார் அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தாங்க. ஏன்னா வந்து அவங்களோட நடத்தை, நடைமுறை, செயல்பாடுகள் எல்லாமே வந்து அப்படி தான் போயிட்டுருக்கு. பூத் கமிட்டி கூட்டம் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து உடனே பூத் கமிட்டியில எல்லாம் உட்காந்து நீங்கள் வேலை வாங்கிடுவீங்களா, செஞ்சிருவீங்களா, ஓட்டு வாங்கிடுவீங்களா? விஜய்க்கு வந்து கிட்டத்தட்ட அந்த 7% கூட இப்போ வருமா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ போயிட்டுருக்கு. அவங்க அலப்பறை தாங்க முடியல அப்படிங்கிறத சூழ்நிலை இருக்குது. மக்கள் வந்து முகஞ்சொலிச்சிருவாங்க, விஜய் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு இதுக்கெல்லாம் வேலைக்காகாது. மக்களுக்கு வந்து இடையூறுகள் செய்கிறது, அணி ஏதாவது பிரச்சார கூட்டம்ங்கிற உங்களை வந்து ஊருக்குள்ளே விடாமல் ஒரு சென்டர் பாயிண்ட் ஒரு 4 பாயிண்ட் கொடுத்து காவல்துறை வந்து இந்த மாதிரி பண்ணுற போது இப்போவே இப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் நாளைக்கு ஆட்சிக்கு வர்றீங்க, ஒரு 10 சீட்டு 20 சீட்டு பிடிக்கிறீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி சீமான் இருக்காரு, உங்களை விட கைதாந்தவர், தத்துவாத்திய அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, தமிழுக்காக அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, தமிழவே பேசிட்டு இருக்காரு.
பல எலெக்ஷனை பார்த்து அங்கீகாரம் பெற்ற ஒரு அரசியல் கட்சியா இருக்கிறாரு.
அவங்க ஒரு 10 ஆண்டுகள் வந்து அரசியல் நடத்திட்டு இருக்காரு. அவரை பார்த்து கற்றுக்கோங்க விஜய். இதெல்லாம் வந்து ஒரு 4 பேர்த்துக்கு யூடியூபருக்கு வந்து பணம் கொடுத்துட்டு அவங்கள பேச வச்சுட்டு ஒரு 4 பேப்பரில் வந்து போட வச்சுட்டு ஆதவர்ஜுனா வந்து எல்லாமே நான் செஞ்சுட்டேங்க விஜய்க்கு, நாம தான் ஆட்சி பிடிக்கிறோம் அப்படின்ட்டு உங்களை வந்து 10க்கு 10 ரூமில் வந்து பேசுகிறதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க விஜய். இது வந்து நடைமுறைக்கு ஒத்து வராது. நீங்களும் வந்து ஏற்கனவே நிறையா சம்பாரிச்சுக்கிறீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி 24x7 வந்து அடி வாங்கி உத வாங்கி இரவு பகலெல்லாம் மனப்பாடம் பண்ணி எல்லாம் ஒப்பிச்சு ஒரு படம் பண்ணி ஜெயிச்சு இப்படி வேலை வந்துக்கிறீங்க. அந்த காசு விரயமாக்காதீங்க, வீணாக போயிடும்.
இல்ல, விஜயகாந்த் பேசின அதே வார்த்தையை பேசி வச்சிருக்காரு. பணம் என்னடா பணம், காசு என்னடா பணம்,
உங்களுக்கு என்னதோ ஒன்று அதை சொல்லுங்க, ஏன் சொந்தமாக பேசுங்க, அடுத்தவங்களை பற்றி பேசிட்டு இருக்காது.
சொந்தமா பேசுங்க.
ஒரு நட வந்து விஜயகாந்த் பற்றி முன்னாடி நிறுத்தி பேசுறது, திடீர்னு அவர் ஒரு தடவை அண்ணாமலை பற்றி சொல்கிறது, திடீர்னு ஒரு தடவை ரஜினிகாந்த் பற்றி சொல்கிறது, இதெல்லாம் என்ன? உங்களுக்குன்னு ஒரு தத்துவார்த்த அரசியல் எடுத்துக்கங்க. நீங்கள் தான் வந்து இந்த கொள்கை இப்படி, கோட்பாடு இப்படி அப்படின்னு சொல்லி பேசுங்க. உங்கள் கொள்கை தலைவர்களை பற்றி எங்கேயுமே பேசுனதாக நான் பார்க்கவே இல்லை. அதை பற்றி முதல்ல ஒரு 10 லைன் பேசுங்க, பேசிட்டு அப்புறம் ஆரம்பிங்க. எடுத்துமே சிஎம், எடுத்துமே ஸ்டாலின் அங்கிள், இது என்ன விஜய் இதெல்லாம்?
இல்ல, அதுதான் சார் சொல்லிட்டாருப்பா.
இதெல்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து பக்குவமற்ற அரசியல் தன்மை தான் அது சொல்லுது. இன்னும் பக்குவப்படுத்திக்கிங்க. அவர் வந்து படிப்படியாக 50 ஆண்டு கால அரசியலில் வந்து பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு வந்து இப்போ தான் வந்து அவர் முதலமைச்சர் ஆகிக்கிறாரு. அவருக்கு தெரியாத அரசியலா? நீங்கள் பேசுகிறதெல்லாம் அவர் காதில் கூட வாங்கிக்க மாட்டார். உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லை.
நீங்கள் அங்கிள் அப்படிங்கிற பேசுகிறதால உங்களுக்கு பின்னாடி வரவன் வந்து அதை அசிங்கமாக நினைப்பான். ஒரு வந்து நீங்கள் வந்து பெருமையாக அதை நினைக்கல. அது ஆனால் அது வந்து பொது வழியில் வந்து ஒரு அசிங்கத்தினுடைய அடையாளம் தான். அதனால் வந்து உங்களே நீங்கள் அசிங்கப்படுத்திக்காதீங்க விஜய். அடுத்த
இல்லை, இப்போ திராவிட கட்சிகள் வந்து பயந்துட்டாங்களா? உண்மையிலே பயந்துட்டாங்களா?
ஏங்க, ஆலமரத்துக்கும் சும்மா முடிச்ச செடிக்கும் வித்தியாசம் இல்லையா? ஆலமரம் ஆலமரம் தான், சின்ன செடி செடி தான். ஆலமரத்தை என்றைக்குமே அசைச்சு பார்க்க முடியாது. ஆலமரம் வந்து வளர்ந்த இடத்துல வந்து பறந்து விரிந்து வளர்ந்துருக்கு, கீழே யாருமே வளர்ந்துருக்காது. ஒரு 10 அடி தள்ளி தான் எல்லாமே வளர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் திராவிட இயக்கங்கள் எல்லாம் 30 ஆண்டுகள் ஒரு கட்சி ஆட்சி செஞ்சிருக்குது, 35 ஆண்டுகள் ஒரு ஆட்சி கட்சி செஞ்சிருக்குது. உங்களை வந்ததுமே பயந்துக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து அவ்வளவு பெரிய அறிவாளி கிடையாது, அரசியல் ஞானி கிடையாது, பேச்சாற்றல் கிடையாது, இல்லை செயல்பாடுகள் கிடையாது, கட்சி நடத்துகிற கட்டுப்பாடு கிடையாது. இது எதுவுமே கிடையாம நீங்கள் வந்து திராவிட கட்சிகள் மிரட்டிட முடியுமா? இந்த வாய், அதாவது பணத்தை போட்டு டாக்குகள்லாம் குலைச்சிட்டு இருக்கும்ல, ஸ்ட்ரீட் டாக்குகள்லாம் எலும்பு துண்டு பார்த்தோன்னே அந்த மாதிரி குலைச்சிட்டு இருக்காங்க. நெருப்பாற்று நீந்தி வருகிறார், அதை செய்து விட்டார், இதை செய்து விட்டார், அடுத்தது வந்து ஆட்சியை பிடித்து விடுவார். இதெல்லாம் ட்ராமாவெல்லாம் இங்கே வேண்டாம் விஜய், பேசாமல் உங்கள் வேலையை பாருங்கள். உங்களுக்குன்னு ஒரு 10-20 பேர் கூடுறாங்க, ஒரு 2 லட்சம் பேர் வர்றாங்க போகிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு விசில் அடித்தா குஞ்சுகள் 2 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அது எல்லா மாவட்டத்திலும் இருக்கிறாங்க. அவங்க விசில் அடிப்பாங்க.
அது மக்கள் செல்வாக்கா மாறணும்,
மக்கள் செல்வாக்க மாத்திரக்கும் மகத்துவமான தத்துவம் வேண்டும் விஜய், மகத்துவமான தத்துவம் வேண்டும், செயல்பாடுகள் வேண்டும், எண்ணங்கள் வேண்டும், அதை வெளிப்படுத்த வேண்டும்.
மெச்சூர்டான பாலிடிக்ஸு.
அதெல்லாம் சொன்னா தான் முடியும். அண்ணா அன்னைக்கு ஆட்சி பிடிச்சாருன்னா சும்மா பிடிக்கல. 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து அரசியல் பேசி தன்னுடைய பேச்சாற்றலால் வீச்சாற்றலால் வந்து மக்களுக்கு ஒழுங்குபடுத்தி விடிய விடிய பேசுவார். விடிய விடிய பேசுறதுக்கு அதை கை கட்டி உட்காந்து தொண்டர்கள் பார்த்துட்டு இருப்பான். ஆனால் இன்னைக்கு நீங்கள் பேசுறது நிமிஷக்கணக்கில் கூட உங்களை பேசுறது கேட்க முடியலையே, அந்த அளவுக்கு எதுவுமே சரக்கு இல்லையே.
திருச்சியில் அமைச்சர்கள் நேருவும் பொய்யாமொழி அவர்களும் பயந்துட்டாங்க, மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் பயந்துட்டாங்க அப்படின்னு பேசிக்கிறாங்க.
யார் பேசுகிறாங்க?
அதான்.
பேச வைக்கிறாங்க. ஏங்க நீங்கள் வந்து அண்ணா அதாவது அன்பில் பொய்யாமொழி பேசுகிற ஒரு 20 நிமிஷம் பேசு, ஒரு 2 நிமிஷம் பேசு. நீங்கள் அண்ணா அவர்கிட்ட பேச முடியுமா? நீங்கள் அன்பில் பொய்யாமொழிகிட்ட அவர்கிட்ட எந்த சப்ஜெக்ட் பேச தொட்டி பேசுவார், எந்த சப்ஜெக்ட் டாபிக் கொடுத்தாலும் பேசுவார். நீங்கள் பேசுவீங்களா? ஸோ ஸ்பான்டினேஷன் சொல்லுவாங்க. ஒரு டாபிக் கொடுத்து ஒரு அரை மணி நேரம் பேசணுங்கிற ஆற்றல் வேணும். அது உங்ககிட்ட இருக்கா? ஆனால் பொய்யாமொழி கிட்ட இருக்குது, அன்பில் பொய்யாமொழி கிட்ட இருக்குது. 2 நிமிஷம் பேசி ஒரு சர்வதேச அளவில் ஒரு டாபிக் கொடுத்து பேச சொல்லி ஸ்பான்டினேஷன் சொல்லுவாங்க. அதை இப்போ சொல்கிறேன். இப்போது உலக தத்துவம் இல்லைன்னா வெப்பமயமாதல் ஏதோ ஒரு பற்றி டாபிக் பேச சொல்லுங்க, அவர் பேசுவார். உங்களை பேச முடியுமா? உங்களுக்கு தலைவன் அதாவது அதிகாரம் கொடுத்துட்டீங்க உங்களுக்கு, நீங்களே தலைவன் நாம தலைவன் மட்டும் இதாகுது. எல்லாத்தையும் பேசி படிக்கணும். ஒரு பொது வழிக்கு வர்ற போது எல்லா இடத்துக்கும் 4 பேர்த்துக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ஆற்றல் இருக்கணும். அதே முதல் வளர்த்துக்கோங்க. இந்த யூடியூப்புங்கிற பேரில் வந்து எல்லாத்துக்கும் காசு கொடுத்துட்டு பேச வைக்கிறது, நெருப்பாற்றல் நீந்தி வந்து விட்டார், ஜெயிச்சு விட்டார், அடுத்த ஆட்சி இவர் தான், அவர் பயந்துட்டார், இவனு திருச்சியே போச்சு, திருச்சியை இவர் கட்டுப்பாடு, திருச்சியே போச்சுன்னா எங்க நீங்கள் திருச்சியிலலாம் முதல்ல வார்டு மெம்பர் ஆக முடியுமா உங்களால்?
கே நேரு முதல்ல கண்டுக்கவே இல்லை போல இருக்கு.
வார்டு மெம்பர் ஜெயிக்க முடியுமா?
இல்லை, கே நேரு அவர்கள் இதை கண்டுக்கவே இல்லை போல இருக்கு அமைச்சர்.
இதை இந்த மாதிரி சில்லு வண்டித்தனமாக இருந்தாலும் யாரும் பேச மாட்டாங்க, அதான் பெரிய மனுஷங்களெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஒரு 4 வார்த்தை பேசிட்டு இப்படியா அந்த பையனா, சரி சரி என்ன பேசுவாங்க அவங்களுக்குள்ளே பேசுகிற போது, அந்த பையன் ஏதோ விசில் அடித்தாங்க கொஞ்சம் பேசிட்டு போகிறேன், இதெல்லாம் எதுக்கு உதவுமா? நாளைக்கு வந்து எலெக்ஷனுங்கிற நேரத்தில் இதெல்லாம் மக்களை ஏற்றுக்குவாங்களா? போண்டா டீ சாப்பிட்டு வந்து உட்காந்துட்டு அந்த கதை பேசிட்டு அந்த போகிற அளவுக்கு தான் அந்த அரசியல் இருக்குது. ஓட்டு வாக்கு வாங்குற அளவுக்கு அரசியல் இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான நிலைமை இருக்குது. அதனால் விஜய் வந்து நீங்கள் உங்களை மாற்றிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து 7% நம்பிட்டு இருக்கிறவங்க 2% ஆக கூட வாய்ப்பு இருக்குது. கழுதை தேய்த்து கட்டெரும்பு கதையாக தேர்தல் வரும்பொழுது உங்களோட வாக்கு சதவீதம் மிக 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 குறைவாகும்.
இப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். ரஜினிகாந்த் அவர்கள் இளையராஜாவோட பாராட்டு விழாவில் பேசுனதை கவனிச்சிருப்பீங்க. புதிய எதிரியும் சரி பழைய எதிரியும் சரி, ஸோ அதிமுகவையும் சொல்கிறாரு, விஜயும் ஒரு இட்டு கட்டி சொல்கிறாரு. ஸோ எல்லாருக்கும் சவாலாக சிஎம் இருக்கிறாரு அப்படின்றத பார்க்குறத திமுகவிற்கு வெளிப்படையான ஆதரவு ரஜினிகாந்த் கொடுக்குறாரா அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வருதுல்ல.
அதாவது வந்து எந்த அரசியல் மேடையிலும் நடிகர்கள் வந்து அரசியலே பேசுறதுக்கு பயந்துக்குவாங்க. இது விதிவிலக்கு. இதை வந்து ரஜினிகாந்த் மட்டும்தான் இதனோட விதிவிலக்கு. ஈவன் கமல்ஹாசன் கூட கட்சி ஆரம்பித்த போது அதில் வந்து அரசியல் பேசவே மாட்டார், பயந்துக்குவார். எதுக்கு நம்ம பேசிட்டு இந்த கான்ட்ரவர்சி ஆகுறு அந்த கான்ட்ரவர்சி ஆகுறு. ஆனால் எடுத்தேன் பார் ஓட்டா அப்படிங்கிற மாதிரி ரஜினிகாந்த் எப்பவுமே அரசியல் எந்த மேடையிலும் வந்தார் அரசியல் ஓட்டம் எடுப்பார், எல்லாத்தையும் ஓட விடுவார். எடுத்தாம்பார் ஓட்டங்கிறது வந்து எல்லாத்தையும் அரசியல் ஓட விடுறது தான். இப்போ வந்து அந்த இதில் அந்த மேடையில் சொல்கிறாரு, 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படின்ட்டு ஒரு பார்வை பார்க்குறாரு. இன்முகத்துடன் தனது எதிரியை, புதிய எதிரியை, பழைய எதிரியை வரவேற்கும், இன்முகத்துடன் வரவேற்கும் முதல்வர் அவர்களே அப்படிங்கிறார். அப்போ அதில் 1000 அர்த்தங்கள் அடங்கியிருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, யாருமே இந்த சில்லுவண்டுகள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னமே விஜய் மாற அறகுறைகள் அவங்களெல்லாம் புறந்தள்ளி வச்சுட்டு யாரை எதுக்கணுமோ அவங்கள மட்டும் எதுக்குறாரு. யாரை அப்படி ஒரு அதில் ஒரு அரசியல் ஒரு கனிவு இருக்குது, கண்ணியம் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இருக்குது. அதனோட அதை என்ன சொல்கிறது, அதாவது அரசியல் யுத்திகள் வந்து அப்படி தான் இருக்கணும். ஒரு ஒரு தலைவனுக்கு அழகு அதுதான். அதை வந்து எடுத்து சொல்கிறார், அதை வந்து உள்வாங்கிக்கிறார். அந்த நேரத்தில் வந்து மு.க. ஸ்டாலின், முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதை உள்வாங்கிக்கிறார், புன்னையோட ஏற்றுக்கிறார், ரிசீவ் பண்ணுறார். அது வந்து ஒரு நாகரிகமான அரசியல். இந்த அரசியல் வந்து ரஜினிக்கு மட்டும்தான் பேச முடியும். எங்கே எப்போ எப்படி பேசினாலும் தன்னோட கருத்துக்கள் மடை போட்டு அடைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு திறமையான ஒரு ஸ்டார் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்.
ஸோ விஜய் மீது ரஜினிகாந்த் வந்து ஒரு வெறுப்பாக தான் இருக்கிறாருன்றீங்களா?
நிச்சயமாக ஏன் வந்து மழை,
அந்த ரிட்டையர்டான அரசியலுக்கு வரலன்னு சொன்னது ஒரு பெரிய விஷயத்தை தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கோ Rajini மனசுல.
அதாவது ரஜினிகாந்த் வந்து ஒரு 70 வயது கடந்தவர், இவர் வந்து 50 வயது தொட்டிருக்காரு, 20 வருஷம் டிஃப்ரெண்ட்டு. அது போக இன்னைக்கு வரைக்கும் கடந்த 40-50 ஆண்டுகளாக வந்து தொடர்ந்து சூப்பர் ஸ்டாருங்கிற அந்தஸ்தை ரஜினிகாந்த் தக்க வச்சுட்டே இருக்காரு. அதை வந்து பின்னாடி வந்த அஜித், டி சிலம்பரசன், விஜய், தனுஷ் இவங்கெல்லாம் யாருமே வந்து கமல்ஹாசன் உட்பட யாருமே வந்து தொட முடியல அந்த இடத்த அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து. விநியோகராகட்டும், இல்லைன்னா தயாரிப்பாளர்களாகட்டும், இல்லை ரசிகர்களாகட்டும், யாருமே எல்லாமே ஏற்றுக்கிட்டாங்க. காரணம் வந்து வசூல் தாங்க முக்கியம். வசூலை வந்து அவர்கிட்ட கிட்ட நெருங்க முடியல யாருமே. அதனால் வந்து சூப்பர் ஸ்டாருங்கிறத ஒத்துக்கிட்டாங்க எல்லாரும். ஆனால் இளைமறைவு காய்மறையாக வந்து விஜய் வந்து இந்த விஷயத்தில் இவர் கூட மோதிட்டே இருக்கிறாரு.
Rajini சீண்டிக்கிட்டே இருக்கிறாரு.
ஒரு பெரிய ஆள்கிட்ட மோதினா தானே தன்னை பெரிய ஆளாக ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரத்தை விஜய் வந்து கடைப்பிடிக்கிறாரு. ஆனால் விஜய் வந்து சரி தன்னோட அவங்க அப்பா வந்து அவங்க அப்பாவுக்காக சில விஷயங்கள் விட்டு கொடுப்பார். அவர் வந்து பெருந்தன்மையோடு நடந்துக்குவார் ரஜினிகாந்த் என்றைக்குமே. ஆனால் அந்த சீண்டலில் வந்து பெருசாக அதிகமாகி அதிகமாகி போயிட்டு இருக்கிற போது அந்த கழுகு காக்கா கதை சொன்னதுக்கு காரணமே. அதுக்கப்புறம் வந்து ஓப்பனாக வந்து சொல்கிறாரு, விஜய் உங்களுக்கு நான் போட்டியாக ரஜினிகாந்தும் இல்லை ரஜினிகாந்துக்கு போட்டியாக விஜயா இருக்கிறது இது ரஜினிகாந்த் வந்து விரும்ப மாட்டார். அதே சமயத்தில் விஜய் உங்களுக்கும் அதுக்கு நல்லதல்ல அப்படின்னு சொல்கிறார் ஓப்பன். அந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை விட்டும் ஒரு பெருந்தன்மையோட விஜய் நடந்துக்கல அப்படிங்கிறது தான் ரசிகர்களோட கொந்தளிப்புக்கு காரணம். அது வந்து தேர்தலில் எதிரொலிக்கும். ரஜினியே வந்து விஜயை வந்து ஏற்றுக்கிட்டாலும் Rajini ரசிகர்கள் ஒரு காலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதில் ரஜினிக்கும் வந்து அவங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க ரசிகர்கள். ஏன்னா ரஜினியோட ரசிகர்கள் வந்து அந்த அளவுக்கு எதிர்ப்பு கொந்தளிப்பு, ஒரு பயங்கரமான ரசிகர்கள், வெறி பிடித்த ரசிகர்கள். அதனால் வந்து எந்த காலத்துலேயும் வந்து விஜய்க்காக Rajini ரசிகர்கள் ஒத்து போக மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறது உண்மையான கள நிலவரம். அதனால் விஜய்க்கு வந்து கடைசி வரை ரஜினியும் Rajini ரசிகர்களும் எதிர்பார்த்து இருப்பாங்க.
இறுதியாக ஒரு கேள்வி, அமித்ஷா வந்து எடப்பாடி அவர்கள் சந்திச்சிருக்கிறாரு. அந்த சந்திப்பில் என்ன விஷயங்கள் பேசப்பட்டது? அவரோட மூமெண்ட் இனிமேல் எப்படி இருக்கும், அவரோட நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்கும்? அதாவது செங்கோட்டையனோட வேண்டுகோளை கிட்டத்தட்ட நிராகரிச்சாச்சு. ஆனால் இன்னும் வந்து அதை ஃப்ளோட்டிங்லேயே வச்சுருக்காங்களே, சசிகலா டிடிவிலாம் சேர்ந்தாதான் அதிமுகவிற்கு ஒரு பலமாக இருக்கும் அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து மீண்டும் மீண்டும் கட்டமைக்கப்படுகிறது. ஆனால் எடப்பாடி அதில் தெளிவாக வேண்டான்னு சொல்கிறாரு. ஸோ இது எப்படி இருக்குது இப்போ அமித்ஷா சந்திப்புக்கு அப்புறம் அதிமுகவோட நகர்வுகள் எப்படி இருக்கும்?
முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய எதிரிகளுக்கு பதில் சொல்லுகிறார், நேரடியாக பதில் சொல்லுகிறார் அப்படிதான் சொல்லுவாங்க. டெல்லி புறப்படுவதற்கு முன்பு சென்னையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில், அதிமுக பொதுக்கூட்டத்தில் இதுக்கு சரியான விளக்கம் கொடுத்துட்டு தான் போய்க்கிறார். நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாமே விளக்கம் கொடுத்துட்டு போய்க்கிறாரு. அதில் வந்து முதல் விஷயமா வந்து அதான் சொன்னார், கட்சியினுடைய ஒரு கோயிலாக கடந்துட்டு இருக்கிற கட்சியினுடைய எம்ஜிஆர் மாளிகைகளுக்கு போய் எவர் அடித்து அடித்து ஒடித்து நொறுக்கினாரோ அவரை வந்து நீங்கள் கட்சியில் சேர்த்துக்க சொல்கிறீங்களா? முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, 18 பேர்த்த வந்து கட்சியிலேருந்து எடுத்துகிட்டு கொண்டு போய் தனக்கு எதிராக நிற்க வச்சு, இரட்டை இலைக்கு எதிராக வந்து தேர்தலில் நிற்க வச்சவர், அவரை நீங்கள் கட்சியில் சேர்த்துக்க சொல்கிறீங்களா? ஒரு காலும் நடக்காது. இது யாருக்கும் பயப்பட மாட்டேன், தொண்டர்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அதிமுகவை சீண்ட முடியாது, நான் வந்து பயப்படக்கூடிய ஆள் இல்லை, சலசலப்புக்கு அஞ்சக்கூடிய ஆள் இல்லை. இதெல்லாம் அவரோட ஸ்டேட்மெண்ட்டு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு தான் அதே சமயத்தில் அதிமுகவை யாராலும் அழிக்க முடியாது, யார் சொன்னாலும் நாங்கள் வந்து தலை வணங்க மாட்டோம்னு இந்த பாயிண்ட்டுகளெல்லாம் சொல்லிட்டு தான் டெல்லிக்கு கிளம்புறாரு அவர். டெல்லிக்கு இதே பாயிண்ட்டோட கிளம்புறாரு. போய் அங்கே சொல்கிறார், சில விஷயங்களெல்லாம் கோரிக்கை மனுவும் எடுத்துகிட்டு போய்க்கிறார். இப்போ வந்து எல்லாத்தையும் சந்திக்கிறாரு, சிபி ராதாகிருஷ்ணனை சந்திக்கிறாரு. அப்புறம் தன்னோட சின்ன ஒரு எதிரி அண்ணாமலை, அவருக்கும் சில சுவிட்சு வச்சுட்டு வந்துக்கிறாரு அங்கே. அவரோட அதாவது மறக்கலை, அண்ணாமலை என்றைக்குமே எதிரி தான்.
அதை இன்னும் அவர் மறக்கலை.
ஆனால் வந்து இவர் மறக்க மாட்டார், விடவும் மாட்டார்.
அண்ணாமலை மறந்தாலும் இவர் மறக்க மாட்டார்.
அதுக்குண்டான வேலை செஞ்சுட்டு தான் வந்துக்கிறாரு.
சரி,
தன்னோட தளபதிகள் ஒருவரான எஸ்பி வேலுமணியோட சகோதரர் அன்பரசன், அவர் கூடமா சேர்ந்துக்கிட்டு வண்ணனம்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை ஏற்படுத்திட்டு இவர் அண்ணாமலையும் அன்பரசனும் சேர்ந்து ஜி ஸ்கொயர் அதே மாதிரி டைப்பில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணுங்கிறதுக்காக, அதாவது கோயம்புத்தூர் சுற்றியுமே ரியல் எஸ்டேட் 50 ஏக்கர் குறைஞ்சபட்சம் 100 ஏக்கர் இப்படியெல்லாம் வாங்கிக்கிறார்.
ரியல் எஸ்டேட்.
ஒருத்தன் வந்து 200 கோடி ஊழல் பண்ணிட்டாருன்னு அண்ணாமலை மேலே குற்றம் சொல்கிறான். ஒருத்தர் இல்லை இல்லை 400 கோடிங்கிறான். ஒட்டு மொத்தமாக வருது 6000 கோடிங்கிறான். இப்படி வந்து பல வகையில் வந்து அண்ணாமலைக்கு எதிராக புகார் மனுக்கள் நிறையா போக, இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு அதாவது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மூலமாக ஒரு மனுவாக கொடுத்துருக்குறாங்க அவங்க கட்சிக்காரங்களை. அப்படி ஒரு பக்கம் போகுது. இது போக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக சிபி ராதாகிருஷ்ணன் துணை குடியரசுத் தலைவர் அவர் மூலமாகவும் எல்லாமே போகிற செய்கிறத சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு கடைசியாக வந்து அவர் வந்து என்ன செய்கிறாரு, அமித்ஷா பார்த்து ஒரு மனு கொடுக்குறாரு. அந்த மனுவில் வந்து இப்போ தென் மாவட்டத்துக்கு சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கிற போது ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு. அந்த விமான நிலையம், மதுரை விமான நிலையத்துக்கு வந்து தேவர் பேரை வைக்கணும் அப்படிங்கிறது. அங்கே வந்து தேவேந்தர்கள் வந்து சின்ன உடைப்பு அப்படிங்கிற ஒரு பகுதியில் வந்து அந்த நிலத்தெல்லாம் கொடுத்து மதுரை விமான நிலையத்துக்கு விரிவாக்கம் செய்கிறதுக்கெல்லாம் உதவுனாங்க அப்படி. அந்த கால அடிப்படையில் வந்து இம்மானுவேல் அவர்கள் பெரிய தலைவராக போட்டிருக்கின்ற ஒரு கடவுளாக போட்டிருக்கின்ற இம்மானுவேல் சேகரன் பேரை இந்த மதுரை விமான நிலையத்துக்கு வைக்கணும் அப்படின்ட்டு அவங்க கோரிக்கை வச்சுக்கிறாங்க. இதனால் வந்து கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. இப்போ சமூக பிரச்சனை அதை வந்து டிடிவி தினகரன் அதை பயன்படுத்தி இல்லை இல்லை இந்த நேரத்தில் வந்து தேர்தல் நேரத்தில் வந்து இவர் ஏன் இப்படி பேசுகிறாரு, சமூகத்துக்குள்ளே ஒற்றுமையாக இருக்கிற போது வேற்றுமைப்படுத்தி வந்து அதாவது எதை பிரச்சனை பண்ண பார்க்குறாரா அப்படின்ட்டு அவர் திசை திருப்பினார். ஆனால் அதே வந்து இப்போ என்ன பண்ணிட்டாரு இவர், இவங்க வந்து சேர்த்துக்க கொள்ள மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்க வந்து எக்காரணத்தை கொண்டு கட்சியில் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லி அதுக்கு உண்டான பிரச்சனையும் சொல்லிட்டார். ஸோ கட்சியிலேருந்து யாரை இணைக்கணும்னு நினைக்கிறாங்களோ செங்கோட்டையன் உள்பட எல்லாத்தையுமே வந்து 3 பேர்த்தையும் இணைக்கிறதுக்கு முடியாது, அதுக்கு உண்டான காரணங்கள் என்னன்னு விளக்கிட்டார். ஒன்று. ரெண்டாவது, அந்த கூட்டத்தில் பேசுகிற போதே சொன்னார், எவரெல்லாம் வந்து கட்சிக்கு எதிராக பேசுகிறாங்களோ அவங்கெல்லாம் நடு ரோட்டில் தான் நிற்கணும் அப்படின்னு செங்கோட்டையனுக்கு வந்து மறைமுகமாக பதில் சொல்லிட்டார். ஸோ செங்கோட்டையன் நடு ரோட்டில் தான் நிற்கிறாரு. மூணாவது வந்து இந்த சமூக பிரச்சனைகளை எப்படி கொண்டு போகிறதுங்கிறதுக்காக பார்த்து அவர் அமித்ஷா கிட்ட ஒரு மனு கொடுக்குறாரு. அந்த மனுவில் வந்து தேவர் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து பாரத் ரத்னா கொடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது அந்த மனுவில் குறிப்பிட்டது. ரெண்டாவது வந்து தேவேந்திர குல வேளாளர்களை வந்து பட்டியலிருந்து நீக்கணும் அப்படின்ட்டு அந்த மனு கொடுத்துட்டு இப்போ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சுட்டு டெல்லியிலேருந்து வந்திருக்காரு. இனிமேல் வந்து எடப்பாடி கே பழனிசாமியின் ஆட்டம் வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத அரசியல் கள நிலவரம் சொல்லுது. போக போக ஒன்று எப்படி இருக்குங்கிறத வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பார்ப்போம்.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Bluepix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.